Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
பேசிக்கா பங்களாதேஷ்ல ஜாப்ல கோட்டா சிஸ்டம் வச்சிருந்தாங்க தியாகிகள். அப்ப என்ன ஆச்சுன்னா மற்ற சமுதாயம் என்ன நம்மளுக்கு ஜாப் கிடைக்கல, ஆனா ஜாப் மட்டும் இன்னும் சுதந்திர போராட்டம் அவங்களுக்கே கொடுத்துட்டு இருக்காங்கன்றது ஒரு பேசிக்கா போராட்டங்கள் வந்தது. இனிஷியலா மாணவர்கள் கோட்டாக்காக தான் பண்ணாங்க. பெரிய தீவிரவாதிகள் நிச்சயமாக இது பாகிஸ்தானுடைய இதெல்லாம் இருக்கலாம். ஏன்னா அங்கிருந்து பிரிச்சு போனவங்க தானே, அவங்களுக்கும் ஒரு எப்படா சான்ஸ் நினைச்சிட்டே இருந்தாங்க. அதை இது ஒரு கோல்டன் சான்ஸா எடுத்துட்டாங்க. சோ இப்ப வரப்போறவங்க எல்லாமே ப்ரோ பாகிஸ்தானா வரப்போறாங்க. இப்ப இந்தியாவுக்கு வந்து இப்ப கஷ்டமாயிரும். பங்களாதேஷும் கொஞ்சம் பிரிஞ்சு போச்சு, நேபாள் நம்மகிட்ட இருந்து போயிட்டாங்க, சிலோனும் கொஞ்சம் கொஞ்சமா போறாங்க. சோ நம்மளுக்கு இப்ப இந்தியாவுக்கு கொஞ்சம் நெருக்கடி கொடுத்தா நம்ம வளர்ந்து வர்ற நாடு. சோ சைனா, அமெரிக்கா, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எப்படியாச்சும் நாளை பக்கம் ட்ரபிள் கொடுக்கணும் தான் நம்ம. இந்தியா எப்பயும் பயப்படாது நம்மளுக்கு. வேற நம்ம நாடு எப்பயுமே நம்மளுடைய army it is a very powerful army. So இந்த மாதிரி த்ரெட்டுங்கெல்லாம் கொடுத்தா கூட இந்தியா பயப்படாது. இருந்தாலும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கலாம். பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் இப்பருடைய உங்க உங்களுக்கே தெரியும் என்ன தொடர்பு இருக்குன்னு. ஸோ இன்டைரக்டா டைரக்டா சைனா வராம இன்டைரக்டா பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணி அதுபடி உள்ள நுழைய விட்டு பிறகு சைனா உள்ள நுழையக்கூடிய வாய்ப்புகள்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது ரிட்டையர்ட் colonel baskaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப இந்தியாவோட அண்டை நாடு பங்களாதேஷ் ரொம்ப பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. பல காரணங்கள் இருக்கு. சொல்ல போனா நிறைய மாணவர்கள் அங்க வந்து கொதித்து எழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அங்க என்ன சார் நடக்குது?
நான் இந்த பங்களாதேஷ் போன போன உங்களுடைய டிவிக்கு நன்றி சொல்லுகிறேன். இதை ஒரு சின்ன பங்களாதேஷ்னா என்னன்றதை ஒரு உங்களுக்கு ஒரு புரிய வைக்கிறேன். பங்களாதேஷ்ன்றது ஆயிர இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால பங்களாதேஷும் பாகிஸ்தான் இந்தியா எல்லாமே மொத்தமா இருந்தது. அப்ப பிரிச்சு கொடுக்கும்போது ஈஸ்ட் வெஸ்ட் பாகிஸ்தான் மாதிரி இருந்தது பங்களாதேஷ். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய பாகிஸ்தானுக்கும் இங்க இருக்கிற அந்த பங்களாதேஷுக்கும் ரொம்ப ஒத்து போல அவங்களுடைய கல்ச்சர். அவங்க நினைச்சாங்க இதே மாதிரி போராட்டம் தான். அவங்க நினைச்சாங்க இது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் இல்லை, பக்கத்துல இருக்கிற இந்தியா நம்மளுக்கு வங்காளம் பேசுற ஒரு இது நல்ல உதவியா இருக்குன்னு சொன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஷேக் முசபர் ரஹ்மான் அவர்கள் தலைமையில போராட்டம் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்தியாவின் துணையுடன் பாகிஸ்தானோட பிரிஞ்சாங்க. இதுதான் பேசிக் ஸ்டோரி, ரைட்டுங்களா?
அப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த முஜிபுர் ரஹ்மான் நம்மளை எப்படி காந்தி நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரி அங்க அவன் வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இப்ப இருந்து இப்ப இருக்க அதிபர் அவங்களுடைய மகள் மகள் ஷேக் ஹசீனா அவங்களுடைய மகள். இதுதான் இந்த ஸ்டோரி. இப்ப என்ன ஆச்சுன்னா, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல யார் யார் சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டாங்களோ அவங்களுக்கு பேசிக்கா பங்களாதேஷ்ல ஜாப்ல கோட்டா சிஸ்டம் வச்சிருந்தாங்க தியாகிகள். கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டெவலப் ஆகி அவங்களுடைய டிபெண்ட், அதாவது மகன்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு என்னன்னா அவங்களுடைய பேரமார்களுக்கு. அப்ப என்ன ஆச்சுன்னா மற்ற சமுதாயம், இப்ப யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல போராட்டம் நடத்துனாங்க. இப்ப இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிற இளைஞர்களுக்கு அவ்வளவா சுதந்திரத்தை பத்தி தெரிஞ்சிருக்காது. எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு போனானவங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன நம்மளுக்கு ஜாப் கிடைக்கல, ஆனா ஜாப் மட்டும் இன்னும் சுதந்திர போராட்டம் அவங்களுக்கே கொடுத்துட்டு இருக்காங்கன்றது ஒரு பேசிக்கா ஒரு மனசுல ஒரு போராட்டங்கள் வந்தது. இதான் இது ஜாப்லெஸ், மெயின் வந்து ஜாப்லெஸ். அதனாலதான் அவங்களுக்கு வந்து எவ்வளவு நாள் தான் அவங்களுக்கே கொடுத்துட்டு இருப்பீங்க, எங்களுக்கும் கொடுங்கன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்ச்சி. எப்படி முத ஃபர்ஸ்ட் செவன்டி ஒனுக்கு முன்னால பாகிஸ்தானை எதிர்த்துச்சோ அதே மாதிரி இப்பயும் அவங்களுக்குள்ள எதிர்க்கிற ஒரு தன்மை வந்து. ஸோ அந்த நேரத்துல என்ன ஆச்சுன்னா, எதிர்கட்சியா இருக்கிற இந்த B N P opposite party, Bangladesh National Party, எப்பயுமே இது வந்து ஆன்டி இந்தியன் கவர்மெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க வந்து பாகிஸ்தானோட இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் இது ஸ்டார்ட் ஆனது ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்ப என்ன ஆச்சுன்னா, அப்ப இந்த இதை கொஞ்சம் குறைச்சாங்க கோட்டாவை. அப்ப இந்த பாதிக்கப்பட்டு இருக்காங்கல்ல அந்த தியாகிகள், அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப அவங்களுடைய உயர் நீதிமன்றம் சொல்லிச்சு, இல்ல கோட்டா சிஸ்டம் கண்டினியூ ஆகும்னு சொல்லுவோன்னே இன்னமும் குதிச்சு எரிச்சிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கன்வெர்டட் டு இவங்க என்ன ஆச்சு, போலீஸுக்கும் இவங்களுக்கும் இடைஞ்சலாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே உங்களுக்கே தெரியுமில்ல, அப்படி நடக்கும்போது எல்லாமே ஊடுருவி இது ஒரு பெரிய பிரச்சனையாகி அவங்கள பதவி விலகுற வரைக்கும் வந்துட்டாங்க. இதுதான் பேசிக் ஸ்டோரி. இன்னொன்னு, அந்த கொஞ்சம் கடினமா அந்த ஷேக் அந்த அவனுடைய இந்த பிறகு இந்த ஷேக் ஹசீன் மேடம் என்ன ஆச்சுட்டாங்கன்னா, அவங்கள வந்து தீவிரவாதின்ற ஒரு இதை யூஸ் பண்ணிட்டாங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப சங்கடப்பட்டு மாணவர்கள் இன்னமும் கொதிச்சு எழுதிட்டாங்க. இனிஷியலா மாணவர்கள் கோட்டாக்காக தான் பண்ணாங்க. பிறகு லேட்டரான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த தீவிரவாதிகள் மற்ற ஆன்டி பங்களாதேஷ் எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி எப்படா எப்ப சான்ஸ் கிடைச்சிட்டு இருந்தாங்க இவங்க இவங்களை எப்படா மாத்தலாம்ன்றத ஒரு ஒரு நல்ல கோல்டன் சான்ஸ் கிடைச்சு அவங்க போய் கோர்ஸ்ல அவங்களை இது பண்ணி.
ஆனா ஒரு சில இது பத்திரிகைகள் வந்து அந்த நாட்டோட ஒரு வார இதழ் சொல்லியிருக்காங்க, இது முக்கியமா வந்து அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானோட ஒரு தூண்டுதலா கூட இருக்கும் அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்களே சார்.
நிச்சயமாக இது பாகிஸ்தானுடைய இதெல்லாம் இருக்கலாம் மேபி. ஏன்னா அவங்க எப்படா, ஏன்னா அங்கிருந்து பிரிச்சு போனவங்க தானே, அவங்களுக்கும் ஒரு எப்படா சான்ஸ் நினைச்சிட்டே இருந்தாங்க. அதை இது ஒரு சான்ஸா எடுத்துக்கிட்டு கோல்டன் சான்ஸா எடுத்துட்டாங்க. ஸோ இப்ப வரப்போறவங்க எல்லாமே ப்ரோ பாகிஸ்தானா வரப்போறாங்கன்னு ஒரு என்னுடைய கணிப்பா இருக்குது. ஏன்னா ராணுவ தளபதி சொல்லியிருக்காரு எதிர்கட்சிக்காரங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி. பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி இது டோட்டலா ப்ரோ பாகிஸ்தான் பார்ட்டி. ஸோ இனிமே பாகிஸ்தானோட அவங்களோட உறவுகள் தொடரலாம்.
பாகிஸ்தான் போய் இருக்கும்போது அமெரிக்கா எதற்காக வந்து பங்களாதேஷ்க்கு இந்த அளவுக்கு வந்து துணை நிற்கிறதுக்காக சாத்தியம் சார்?
சார் நீங்க ஏன் ரொம்ப தூரம் போறீங்க? அமெரிக்காவுக்கு நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. அமெரிக்காவும் ரஷ்யாவுடைய வேலை என்னன்னா, அவங்க வந்து ஒரு பெரிய ஊர்ல ஒரு பெரிய மனுஷங்க இருப்பாங்களே, எங்கிட்ட எங்க குழப்பமாகுதோ அங்க யாருக்கு அவங்களுக்கு பயன் இருக்கோ அவங்க பக்கம் தான் அவங்க இருந்து தூண்டுதல் பண்ணுவாங்க. இப்ப இப்ப இந்தியாவுக்கு வந்து இப்ப கஷ்டமாயிரும். பங்களாதேஷும் கொஞ்சம் பிரிஞ்சு போச்சு, நேபாள் நம்மகிட்ட இருந்து போயிட்டாங்க, சிலோனும் கொஞ்சம் கொஞ்சமா போறாங்க. ஸோ நம்மளுக்கு இப்ப இந்தியாவுக்கு கொஞ்சம் நெருக்கடி கொடுத்தா நம்ம வளர்ந்து வர்ற நாடு. ஸோ இத மாதிரி சைனா, அமெரிக்கா, பாகிஸ்தான்ல என்ன நினைப்பாங்க, இந்தியாவுக்கு எப்படியாச்சும் நாலு பக்கம் ட்ரபிள் கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. இது அது அது அதுலயும் ஒரு இது காரணங்களா இருக்கலாம்.
பாகிஸ்தான்ல அங்க வந்து ஒரு பிரச்சனை, ஆப்கானிஸ்தான்ல அங்க ஒரு பிரச்சனை, கீழே இலங்கையில ஒரு பிரச்சனை, இப்ப பங்களாதேஷ்ல ஒரு பிரச்சனை, அண்டை நாடுகள்ல இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு இது எந்த மாதிரி சவாலான ஒரு விஷயமா இருக்கும்?
நிச்சயமாக நீங்களே பாருங்க, ஒரு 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 கிராமத்துல ஒரு தோட்டம் வச்சிருக்கோம். தோட்டத்துல பக்கத்துல இருக்கவங்க சைட்ல இருக்கவங்க நல்லவனா இருந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கணும். நாலு பக்கமும் உங்களுக்கு எதிரிகள் இருந்தா நிச்சயமாக டிஸ்டர்பன்ஸ் ஆகத்தான் செய்யும். நம்ம வளர்ந்து வர்றோம், வளர்ந்து வர்ற நாடு நிச்சயமாக அது மற்றவங்களுக்கெல்லாம் அது ஒரு இதா இருக்கலாம். இருந்தாலும் இந்தியா எப்பயும் பயப்படாது. நம்மளுக்கு வேற நம்ம நாடு எப்பயுமே நம்மளுடைய army it is a very powerful army. So இந்த மாதிரி த்ரெட்டுங்கெல்லாம் கொடுத்தா கூட இந்தியா பயப்படாது. இருந்தாலும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கலாம். அண்டை நாடுகளுடைய உறவுல கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா
இந்த பிரச்சனைய சீனா கையில எடுத்துக்கொண்டு உள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் எப்படி சார் இருக்கு? ஏன்னா ஒரு நாட்டின் அதிபர் மக்கள் எல்லாரும் வந்து நாட்டை விட்டு வெளியேறுன்னு சொல்லி வெளில போயிருக்காங்க. இதுல சீனாவின் தலையீடு இருக்குமா இருக்காதா சார்?
இருக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு மெயினா ரொம்ப அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறது பாகிஸ்தான் தான். ஏன்னா Punjab national party Pakistan party, பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் இப்பருடைய உங்க உங்களுக்கே தெரியும் என்ன தொடர்பு இருக்குன்னு. ஸோ இன்டைரக்டா டைரக்டா சைனா வராம இன்டைரக்டா பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணி அதுபடி உள்ள நுழைய விட்டு பிறகு சைனா உள்ள நுழையக்கூடிய வாய்ப்புகள்.
அடுத்த கட்டமா பங்களாதேஷ்ல என்னன்னா சார் நடக்க போகுது? ஏன்னா அதிபர் வெளில வந்துட்டாங்க, இப்ப இந்தியாவில வந்து ஒரு பதவிக்கிறதா ஒரு பேச்சு வேற போயிட்டு இருக்கு. பங்களாதேஷ் அடுத்த கட்டம் நடக்கும் அங்க.
இப்ப எடுத்த உடனே பாருங்க, அவங்க எதிர்கட்சிக்காரங்க அந்த இட ஒதுக்கீடை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஹோம் ஹோம் அரெஸ்ட்ல இருந்த அந்த எதிர்கட்சி தலைவி அவங்க அந்த அவங்கள ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ இவங்களுக்கு தேவையானதை பூரா செய்ய போறாங்க. இதை செஞ்சதுனால பொருளாதாரத்துல நம்ம உயர்ந்து போறது கிடையாது. இனி யார் இன்வால்வ் ஆக உள்ள வர்றதுக்கு பொருளாதாரம். இப்ப ஸ்லோனுக்கு ஸ்லோன் இக்கட்டான சூழ்நிலை சைனாக்காரன் உள்ள நுழைஞ்சு கொஞ்சம் பைனான்ஸ் பண்ண மாதிரி இங்க யார் வரப்போறாங்கன்றது இனிமே போக போக லேட்டரான பிறகுதான் தெரியும்.
இப்ப அடுத்த கட்டமா பங்களாதேஷ் நகர்வு இருக்கும் பட்சத்துல அங்க பங்களாதேஷ்ல ஒரு சிறுபான்மையினரா வந்து இந்துக்கள் அதிகமா இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு சார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடிக்கும் மேல வந்து இந்துக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. இப்ப மேபி அங்க வந்து ஏதாவது ஒரு இஸ்லாம் கண்ட்ரில இது மாதிரி பிரச்சனை நடக்கும் பொழுது நம்ம இந்த இந்தியாவை சார்ந்து இருக்கிற அந்த இந்துக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்?
நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னால கோயில்களை அவங்க இது பண்ணாங்க. எப்ப எப்ப எல்லாம் மேற்கு வங்காளத்துல அந்த காளி பூஜா அந்த ஃபெஸ்டிவல் நடக்கும்போது அங்க நம்முடைய இந்துக்கள் கோயில்களை நிச்சயமாக இடி எல்லாமே அவங்க இடிக்கிறாங்க. ஏன்னா நான் தான் உங்ககிட்ட முதல்ல சொல்றேன், செவன்டி ஒன்னுக்கு பிறகு ஒரு பத்து வருஷமா அந்த உணர்வு இருந்தது. அந்த போராட்டத்துக்காக இந்தியா நம்ம உதவி பண்ணதெல்லாம் நினைச்சு பார்த்தாங்க. ஆஃப்டர் செவன்டி ஒன்னுக்கு பிறந்த இந்த இப்ப இருக்க ஜெனரேஷன் இந்தியாவை பத்தி அவங்க கவலைப்பட போறது கிடையாது. நாங்களும் என்ன இந்தியா இது உதவி, ஏன்னா அவங்க நேச்சுரலா அந்த அந்த போராட்டத்தை பார்க்கல. ஸோ அவங்களுக்கு அந்த அகெயின்ஸ்ட் ஆன்டி ஹிந்துசம் நிச்சயமா இருக்கு. ஏற்கனவே எதிர்கட்சி அங்க பிஎன்பி உள்ளே இருந்துகிட்டே இருக்கு. அவங்க அவங்களுக்கு இதை சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா புது ஜெனரேஷனுக்கு இந்து அகெயின்ஸ்ட் கொடுக்கறதுனால ரொம்ப இந்து கோயில்கள்லாம் இப்ப கூட கேள்விப்பட்டேன், நேத்தோ முந்தா நாளோ கூட ரெண்டு மூணு இந்து கோயில்களை அவங்க இது பண்ணாங்க, அட்டாக் பண்ண மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ இது ஸ்டூடெண்ட்ஸ் செய்யாட்டியும் இந்த எதிர்கட்சிகள், இந்த anti Bangladesh anti Indians group இருக்கும்ல உள்ள, அவங்களுக்கு இதான சான்ஸ். இப்ப பண்ணா தானே பண்ண முடியும், அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க, இல்லை டிஸ்டர்ப் கொடுக்கதான் செய்வாங்க.
ஏற்கனவே இது வந்து இந்த இடஒதுக்கீடு வேணாம் அப்படின்னு முடிவு செய்யப்படுது. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தை போய் நாடும் பொழுது இல்ல இல்ல இது வந்து எல்லாருக்குமே பொது போய் சேரணும் அப்படின்னு தான் நீதிமன்றத்தால திரும்பவும் அந்த இடஒதுக்கீடு வந்து ரிலீஸ் பண்ணப்படுது. சரி ஓகே எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படின்னு. இப்ப திரும்பவும் இடஒதுக்கீடை வந்து இவங்க வந்து இப்ப ரத்து செஞ்சிருக்க பட்சத்துல மேலும் பிரச்சனைகள் வந்து இந்த தரப்புல இருந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்? அதாவது எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறத சொல்ற பட்சத்துல இருந்து ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போதைக்கு மெஜாரிட்டி என்ன, எங்களுக்கு கோட்டா வேணான்றவங்க தானே ரொம்ப பேர் இருக்காங்க. இனிமே அடுத்து வரும்போது இந்த கோட்டா சிஸ்டத்துல பயனடைஞ்சாங்கல்ல, இந்த தான் அந்த செவன்டி ஒன்னுடைய அவங்க பேரன் பேத்தி அவங்க என்ன செய்யறாங்கன்னு லேட்டரான் கொஞ்சம் வந்து பார்ப்போம். அவங்க அவங்க அவங்களுடைய ரியாக்ஷன் என்னன்னு கேட்போம். ஆனா மெஜாரிட்டி வந்து இப்போதைக்கு அந்த கோட்டா சிஸ்டத்தை எதிர்க்கிறவங்க தான் ரொம்ப வந்துட்டாங்க. கோட்டாவை ஆதரிக்கிறவங்க ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கம்மி ஆயிட்டாங்க.
ஸோ இப்ப எடுக்கிற அரசாங்கம் வந்து டோட்டலா அகேன்ஸ்ட் இந்தியா. இதுக்கு முன்னால யார் யாருக்கு நம்மளுக்கு அவங்க செஞ்சாங்களோ அவங்களுக்கு பூரா ஆன்டியா இருந்து வேற மாதிரி சிஸ்டத்தையே மாத்துறதுக்குரிய சான்சஸ் இருக்கு.
எதிர்காலத்துல இந்தியாவுக்கு இது வந்து ஒரு ஆபத்தா இருக்குமா சார்? இப்ப புதுசா இருக்கின்ற ஒரு ஆட்சியா இருக்கட்டும், எதா இருக்கட்டும்.
நிச்சயமாக இருக்குது. ஏன்னா இந்த இந்த இப்ப இருந்த ஷேக் ஹசீனா ஹுசைன் வந்து நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவர், நம்ம நம்மளை மதிக்கிறவங்க. அவங்க செவன்டி ஒன் வார்ல இருந்து அவங்க அப்பா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப நெருங்கியவர். அதனால அது நல்ல உறவு சுமூகம். இப்ப அமைக்க போறவங்க நிச்சயமாக சுமூகமா இருக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் நம்மளுக்கு பிரச்சனைகளை வர்றதுக்குரிய சான்சஸ் இருக்கு.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.